பாரு என்ன வெட்டு வெட்டுறானுவ. இங்க ஒருத்தன் உக்காந்துருக்கானே, இவனுக்கு கொஞ்சமாவது கொடுக்கணும்னு எவனுக்காவது என்ன இருக்கா? மாட்டு சாணியை நக்கி பார்த்த மடப்பசங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கவலையை மறந்துச்சிட்டீங்கம்மா அப்ப சரியான இடத்துக்கு தான் வந்திருக்கீங்க. இந்த வீடியோ கடைசி வரையும் பாருங்க, சந்தோஷமாயிருவீங்க. மிஸ் பண்ணிடாதீங்க, வருத்தப்படுவீங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். மாப்பிள்ளை சாப்பாடு கொண்டு வரான்னு நினைக்கிறேன். ஆஹா வந்துட்டேன்டா. அடைச்சே மிஸ் ஆச்சே.
இப்போ நான் பிடுங்கணும் பாடுறா. அச்சோ எனக்கும் மிஸ் ஆச்சே. டேய் தண்ணிக்குள்ளே வந்துச்சுடா, பிடிங்கடா.
மாப்பிள என்ன தென விட்டுருந்தா இத்தனை பேத்துக்கு ஒன்னே ஒன்று, அதுவும் தம் துண்டு எடுத்து வந்து கொடுப்பான். அவனையும் உள்ள போடுறான், ரெண்டு காதையும் கடிச்சுக்கும்.
ஓகே மாப்பிள.
மாப்பிள நீ உள்ள தைரியமா போ மாப்பிள, நான் இருக்கேன். ஏதாவது பிரச்சனைனா ஒரே ஒரு குரல் கூட.
குரல் கொடுத்தா உடனே வந்து காப்பாத்திருவியா?
சே சே, என்ன காப்பாத்தீங்களா? அதுக்கு தான் ஓடி அந்த பக்கம். யாருக்கிட்ட வர ஆட்டியா போறதுக்கு என்கிட்ட இருக்கிறதே கொஞ்சோண்டு. ஏய் என்ன மறுபடி போறேன்? ஓடி திங்கிறதுக்கு மட்டும் கரெக்டாக வந்துருவா. ஆளையும் மூஞ்சியும் பாரு. பர்றா ஆசியம்மா அப்படின்னு நான் போயிடுவேன் நினைப்பா. பாப்போண்டி நீ என்ன, நான் இங்கேயே பொறுத்துக்கிறேனே. எப்போ நான் பண்ணுவேன் பாப்போம்.
அப்பாடா தூங்கிட்டான். இப்போ போவோம்.
என்ன உள்ள வர காலை வெட்டி சூ போய்க்கணும் போய்
டேய் சாப்பாடு இதாண்டா இருக்கு, வேணுமா?
காட்டு பார்ப்போம். ஜி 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 பூஜை தாச்சி போச்சு. வேணாம் எனக்கு பூஜை தான் வேணும்.
என்னங்க என்னை காப்பாத்துங்க.
டேய் எவடா பேயில போவா. என் பொண்டாட்டி இவரு நானே தூக்குனதுல இவரு தூக்குறாரு. ஆஹா இதுக்கு மேலே விட்டா நம்ம பொண்டாட்டி ஆட்டையை போட்டுட்டு போயிடுவாங்க. நம்ம பொண்டாட்டி நம்மளே தூக்கிட்டு போயிட வேண்டியதான். பாடிக்கல அப்படி. பட்டோ பட்டோ வா பட்டோ, பசிக்குது பட்டோ, வந்து சோறு போடு பட்டோ.
எதை 3 போனில் மூக்குத்தி கட்டத்துக்கு வாங்கி தர மாட்டேன்ல, சோறும் கிடையாது ஒன்றும் கிடையாது, ஓடிடு.
பட்டு பட்டு அப்படியே சொல்லாத பட்டு, ப்ளீஸ் பட்டு, நாளைக்கு வாங்கி தர மாட்டோம், ப்ளீஸ் பட்டு, வா வா பசிக்குது, வா வா சீக்கிரம் வா.
டேய் வாடா.
இந்த வந்துடும் அம்மா அடி போய்க்கிறோம்.
டேய் வேணாடா ப்ளீஸ்டா, சொன்னா கேள்றா, என்னை விட்டுறா. டேய்
நான் கேட்டதை வாங்கிட்டு வராம ஏன் பார்த்துட்டு இருக்க? பீச்சில் கொண்ட போக இன்னைக்கு ஒன்று அடிக்கிற அடியில் உங்கள் அம்மாட்ட குடிச்ச பாலை கக்கரையில போடுறான்.
டேய் வேணாடா, சொன்னா கேள்றா, ஒரு முறுக்கு பாக்கெட்டுக்காக கொலகேசில் உள்ள போயிடாதடா.
டேய் நான் கம்பி என்னாலும் பரவாயில்ல, உன்னை காலாவதி ஆக்காம விடவே மாட்டேன்டா. என் பொண்டாட்டிக்கு பிரசவம் போகிறதுக்கு ஆஸ்பத்திரியில் சேர்த்தா பேர போக புள்ளத்தாச்சி மாரி இருந்த என் பர்ச பிரசவம் போட்டு விட்டாங்க. கரெக்டாக அந்த டாக்டர் பையன் இன்னைக்கு இருக்கு அவனுக்கு.
சாரி மேடம், நீங்கள் லேட்டு, ஃப்ளைட்டு கிளம்பிருச்சு.
மேடம் மேடம் அப்படிலாம் சொல்லாதீங்க மேடம். ஏதாவது ஒரு கார்கோ பிளேட்லாவது அள்ளி போட்டு இவனை அனுப்பி விட்ருங்க மேடம் ஆஸ்திரேலியாவுக்கு. என்னால் இவனை வச்சு சமாளிக்க முடியல.
வாழ்க்கை நாடகமா, என் பொறப்பு பொய் கணக்கா.
டேய் ஒரு வருஷத்துக்கு அப்புறம் இப்போ தாண்டா பல்லு வலிக்கிருக்கேன். என் வாயில் இருக்கிற நாத்தம் போயிடுச்சா பாரு.
எப்பா கேட்க விட்டாடா.
முனியம்மா, ஏ முனியம்மா, ஏ இந்தாடியே கூட்டுட்டே இருக்க, இங்கே பாரு ஆட்டத்தை.
ஆஹா, பெட்டு புசு புசுன்னு சூப்பரா இருக்கே.
இருக்குண்டா இருக்கும்.
யார் அது?
நீ படுத்திருக்கிறது ஏன் பெட்ரா?
ஏதோ உங்க போட்டா? அச்சோ சார்தல தெரியாம படுத்துட்டேன்.
தப்பிச்சு எப்படியாவது ஓடிவிடு.
யோ நோனது போதுமியா, என்னை மண்ணள்ளி போட்டு போச்சிரு. வா கூட குப்பை கொட்டுறதுக்கு மண்ணுக்குள்ள போறதே பெஸ்ட். நீ பண்ற தள்ளியா? ஆ அப்படிதான் தெரியல தெரியல. வேகமா அள்ளி போட்டு பொழைக்கிற வழியை பாரியா. பாட்டி, இந்த பரமஜீவன் உன்னை பார்க்க வந்துகிட்டே இருக்கு. அடுத்த ஃபண்ணை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கப்பா. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி அதில் ஆளுன்ற பட்டனை அமைக்க வச்சுக்கிங்க. அப்போ தான் நம்ம போடுற அடுத்த வீடியோ உங்களை தேடி ஓடிடும். மறுத்து நம்ம வீடியோ ஒரு லைக்காக போட்டுருங்கப்பா. வாங்க வீடியோ கூட போகலாம். டேய் நான் வர்றேன், நான் கொஞ்சம் குடிக்கிறேன்.
டேய் நவர்றான், எனக்கே பத்தாது.
டேய் கொஞ்சம் கூட குடிக்கிறேன்டா.
டேய் முடியாதுடா, நவர்றான்.
எனக்கு தரமாட்டா, இற ஈத்த கிலோ ஊத்துறேன்.
டேய் டேய் டேய்
வட போச்சே.
ஐ பக்கத்து வெளிச்சு இங்கே தான் இருக்கான்னு நினைக்கிறேன். தடவி பத்திர வேண்டியதான்.
அடிங்க கல்வா பையல, யார் மேலே கை வைக்கிற?
அடி வெளிச்சு என்ன கோச்சிக்கிற? மாமன் தானே.
இது மாமாவா? யாருக்கு யாருடா மாமா? கருங்குறங்க பையல.
ஆஹா, கத்த கத்தியா கருவாடு ஒன்னே ஒன்று உருவி விடுதான். ஆ ஏ கத்தியா எடுத்தேன், ஒத்தையா தானே எடுத்தேன்.
டேய் என்னடா பண்ற? ஒத்தையும் விடக்கூடாது, கத்தையும் விடக்கூடாது, போடா.
நீ சொன்னா நான் போய் உனக்கும் இது மட்டும் எடுத்துக்கிறாங்க.
டேய்
ஏ போயா.
சோறுன்னா சட்டி திம்போம், சொன்ன பேச்ச கேட்க மாட்டோம்.
என்னடா இது, நானும் ரொம்ப நேரம் நக்கிறேன், இந்த இடம் மட்டும் சுத்தமே ஆக மாட்டேது. அழுத்தி நிற்கிறவனு தான். ஐயோ கொஞ்சம் டே மோனே இருக்கியா? வர்றது சவுண்டு வர்றது. ஆஹா, வீட்டில் தான் யாரும் இல்லையா? அப்புறம் எப்படி சவுண்டு வருது? எனக்கு என்னவோ நம்மளை எவனோ ஃபாலோ பண்ணுற மாதிரி தெரியுது. பிடிக்கிறேன், கண்டுபிடிக்கிறேன். ம், இங்கே எவனையும் காணுமே. யார் அவன்? ஆஹா, இந்த சந்தில இருந்தா சவுண்டு வருதுன்னு நினைக்கிறேன். உள்ள பூந்து பாத்திரம் வேண்டிதான். இந்த வரையிரு. ஐயா ஓனருமா நீங்களா? எலிச்சத்த நாத்தாடிக்குள்ளே தெரியும் நீங்களா தான் இருப்பீங்கன்னு. ஹே ஹே, தூரப்போங்க தூரப்போங்க, நான் தான் ஃபர்ஸ்ட் பிரைஸ் வாங்கணும். நூறு நூறு தூரப்போ. ஐயா ஏக போற ஏக போற ஏக போற. ஜெயிச்சிட்டேன். தண்ணி குடி தண்ணி குடி சீக்கிரம். அப்பா என்ன தாங்க பாருங்க. ஆ போடு போடு போடு. ஆஹா, மெடல் மாட்டிட்டாங்க, சூப்பர் போ. டேடி நீ பிடிக்கையா, நானே பிடிக்கிறேன். நவரா.
டேய் இந்தடா வச்சுக்க.
யோ பாரியிலே தூக்கிட்டு போயிரு, எனக்கு ஒன்றும் தேவையில்ல. கேக்குக்குள்ள தரமாட்டானா, எப்போ வந்து துரத்துவான். மூஞ்சி ஆலயம் பாரு. தூக்கிட்டு போயா.
டேய் கோச்சிக்காதடா, இந்தா விளாடு.
யோ ஊட்டி போயன்ற, சும்மா இந்த வந்து டிஸ்டர்ப் பண்ணிட்டேன்.
டேய் டேய் வச்சுக்கிடா, இந்தாடா.
யோ வேணான்ற, தூக்கியா அப்படி பிச்சுரு போடுறார்கள்.
என்னடா
என்ன நொன்னாடா கடிச்சு வச்சிரும்பத்துக்க.
டேய் சத்த நேரம் அதை பொடியா.
இது வேறயா? பத்த நேரம் உக்காந்துட கூடாதே, கொண்டா.
டேய் கெட்டிமா பிடிச்சிக்கடா.
எங்களுக்கு தெரியும் முடியே உரி. ஐயோ அடியா, என்னை தூக்கிட்டு போயிரு, காப்பாத்துறீ.
ஏம்மா டேய் வேணாண்டா, ஒரு ஆம்பளை ஆம்பளை இதெல்லாம் சரியில்லை, சொன்னா கேளு. அச்சோ கையை வேற பிடிச்சிட்டான், அடுத்தது முத்தம் தான். ஆள உரம் எப்பா.
தப்பிச்சு எப்படியாவது ஓடிவிடு.
டேய் வாடாங்க. போய் போய் ஏன் கொடுங்க, நான் பிடிச்சிக்கிறேன். ஆ நீங்க விடுங்க நவுத்த.
டேய் டேய் என்னடா பண்ற, உர்றா.
முடியாதா? நேற்று என்னைய பிடிச்சி ஊத்தில்ல, நீ மாட்டு நீ பாஸ் நவுத்த மட்டும் இல்லை, கையை சேர்த்து விட்டுங்க அவனுக்கு.
மாட்டிக்கினாரு ஒருத்தர் இவரை காப்பாத்தணும் கத்திரி இவரை.
என்ன அடி தூக்கி போட்டு மிச்சிட்டோம்ல, ரொம்ப டயர்டா இருக்கு, நின்றுட்டு போவாங்க. ஏமா என்னையும் உதைக்கிற செத்துடி நீங்க. ஐயோ பள்ளிக்கூடம் திறந்துட்டாங்களே, இனிமே எங்க அம்மா படி படின்னு உயிரை வாங்கமே. தூங்கி ஏஞ்சா போதும், பல்ல விளக்கு பல்ல விளக்குன்னு உயிரை வாங்குது எங்க அம்மா. வெளில வந்தா தானே விளக்க சொல்லுவேன், உள்ளே ஏய்க்குமே. டேய் ஏன்டா என் வாயை கடிச்ச? என் வாயை கடிச்ச உன் வாயை கடிச்சா அவனை காட்டுறா காட்டுறா காட்டுறா.
பொரட்டியா உர்றா.
ஆட அருவிட்ட முதலேவி, இது எந்த உதவி வலிக்கிற? யோ சத்தம் போட முத்துமுயா, தூக்கி ஓடி போடுதே.
டேய் டேய் கடிக்காதடா, உர்றா உர்றா.
ஆஹா உடம்பு உடம்பு அச்சோ போச்சுடா. அடியே உருளி உருளி ஓடுது ஓடுது. அச்சோ நான் கஷ்டப்பட்டு உசுர கொடுத்து ஓடி ஓடி பிடிச்சிட்டே இப்படி தப்பிச்சு ஓடுதே. டேய் பங்களே எங்கடா விளையாடலாம்? டேய் டேய் பங்களே என்ன அசவில்ல போனாரா? பங்களே பாஸ் போய் கீச்சாண்டானா அசவில்ல போனாரா பாஸ். டேய் இந்திரா இந்திரா. அச்சோ பாஸ் சொந்தக்காரங்களே சொல்லி விட்ருங்க, போயிட்டா போல் இருக்கு.
ஏ இல்லடா தூங்கிட்டு தான் இருக்கான், நல்லா போய் பாரு.
அப்படியா? ஆமா பாய், மூச்சு விடுற சத்தம் கேக்குது, ஆனா எந்திரிக்க மாட்டானே பங்களையா. ஐயோ தூங்குறவனோட ஏய்ப்பலாம், தூங்குற மாதிரி நடக்கிறவனே ஏய்ப்ப முடியாதா? ஏ பங்களே ஏமா வேலை போவா, ஏன்டா அடிக்கிற?
டேய் தூங்கணும் படா.
விளையாடுறதுக்கு தானே கூப்பிட்டேன், மூஞ்சி ஆலியம் போறேன். நீ மச்சி சீக்கிரம் போடா.
அட இருறா, முன்னாடி இருக்கும் போனா தானே.
அவனை சீக்கிரம் போயிடுறா, டைம் போயிடுறா.
டேய் போடா.
ஏய் இருடா, பயமா இருக்குல்ல, பயமா தான் போவேன். என்னடா போனானா இல்லையா?
ஐயோ இவன் தொல்லை தாங்க முடியல. இது வேலைக்கு ஆகுது, ஜம்ப் பண்ணிடணும் தான் மாப்பிள, ஜம்ப் பண்ணிக்க. ம்.
இந்த வந்துட்டு மாப்பிள. ஐயோ மாடி அடிச்சாடா. பாத்தி நல்ல வேலை தண்ணிக்குள்ள போய் தப்பிச்சுண்டாப்பா.